டே 23ஓட பிக் பாஸ் 28ஓட ப்ரோமோ 2 தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ 2லேயும் இந்த பார்வதி தொல்லை தாங்க முடியலங்க. இது என்ன இந்த பக்கமும் அந்த பக்கமும் பச்சோந்தி மாதிரி இஷ்டத்துக்கு அதுக்கு எப்போல்லாம் தேவையோ யார் தேவையோ அவங்கள வச்சுக்கிறேன்னு அடுத்தது அப்படியே தூக்கி வந்துட்டு அப்படியே தொப்புன்னு கீழே போடுற மாதிரி போடுது. இப்போ யாரை அட்டாக் பண்ணுறாங்க இந்த பார்வதின்னு தானே கேட்குறீங்க. வேறு யாரும் இல்லைங்க, கம்ருதீனை தாங்க. கம்ருதீன் உள்ளே வந்துட்டு அரோரா, அதுக்கப்புறம் Vinoth இவங்க எல்லாரோட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. இந்த அம்மா வழக்கம் போல் நம்ம தர்பூசணி பழத்துக்கிட்ட சேர்ந்துட்டாங்க. அவன் ரொம்ப ரெண்டு கேமாக விளையாடிட்டு இருக்கான். அதான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே ரெண்டு பேரை வச்சு ஓட்டுற மாதிரி, அந்த மாதிரி ஏதோ என்கிட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்கானே. அதெல்லாம் என்கிட்ட செல்லுபடி ஆகாது. என்கிட்ட வந்து வந்துட்டு கொஞ்சம் டச்செல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. என்கிட்டலாம் வச்சுக்கினா அவ்வளோதான். இதெல்லாம் அவன் தெரியாமல் பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு இருக்குது அப்படி இப்படின்ற மாதிரி பில்டப் பண்ணிட்டு இருக்கு இந்த பார்வதி. அவன்கிட்ட உட்காந்து அப்படியே சாப்பிட்ணும், நல்லா சாப்பிட்ணும், வெளியே போய் சாப்பிட்ணும், இப்படி சாப்பிட்ணும், இதை சாப்பிட்ணும், அத்தை சாப்பிட்ணுன்னு சொல்லும் போதெல்லாம் இவங்களுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ வந்துட்டு கம்ருதீன் கெட்டவன் சொல்கிறதெல்லாம் என்ன நியாயம்னு எனக்கு தெரியலங்க. இவர் இந்த அம்மாவும் கெட்டவன், அவனும் கெட்டவன், ஆக மொத்தம் ரெண்டு பேரும் வெளியே வந்து தொலைங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. என்ன கன்றாவிடா நடக்குது இந்த பிக் பாஸ்குள்ளன்ற மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.